வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் எட்டு. காதலை யாரடி முதலில் சொல்வது நீயா இல்லை நானா? நான் சொன்னால் நீ வெட்கத்தில் சிவப்பாயா இல்லை அடிப்பாயா? ஏகாந்தமான இரவு நேரத்தில் வானில் ஒளிர்ந்த முழுநிலவின் வெளிச்சத்தை தவிர வேறு எதுவும் இல்லாத அழகிய சாலையில் கார் பயணித்து கொண்டிருந்தது. காரில் ஒலித்த பாடல் இருவரின் மனநிலையையும் அப்பட்டமாய் பிட்டு பிட்டு வைக்க இருவருக்குமே தடுமாற்றம். அவள் தன் துப்பட்டாவின் நுனியை திருகியபடி தலை கவிழ்ந்திருக்க அவனோ ஆள்காட்டி விரலால் புருவத்தை நிமிண்டிக் கொண்டான். நைஸ் சாங்ல அவன் வினவ ம் ம் கொட்டினாள் அவள். பைரவி ம் டின்னருக்கு வெளியே போகலாமா? அவள் மனதில் ஆசையை தூண்டிவிடக்கூடாது என்று இவ்வளவு காலம் சற்று ஒதுங்கித்தான் இருந்தான். ஆனால் இன்று ஏனோ மனம் அவளது அருகாமையை மிகவும் நாடியது. வீட்டில் அத்தை இருக்காங்க, அவங்களை கேட்காம எப்படி வர முடியும்? ஏற்கனவே அத்தையிடம் சொல்லாமல் அவனிடம் பணம் வாங்கியிருக்கிறோம் என்ற குற்ற உணர்வில் இருப்பவள் அவள். அவளிடம் சென்று வெளியே போகலாம் வா என்றால் அவள் வருவாளா? இன்னைக்கொன்னும் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ ப்ளீஸ் பேபி, இன்னைக்கு உன்னை நான் ரொம்பவும் தேடுறேன். என்னவோ தெரியவில்லை, கண்களை சுருக்கி அவன் ப்ளீஸ் போட்டால் போதும் அவளால் மறுக்க முடிவதில்லை. அதிலும் பேபி என்ற அழைப்பு வேறு. இருந்தும் அத்தையின் நினைவு அவளை தடுக்க அவள் அப்படியே அமர்ந்திருந்தாள். சலித்து கொண்டவன் முகத்தை தூக்கி வைத்து கொண்டான். அவனது பாராமுகம் அவளுக்குத்தான் ஒரு மாதிரியாகிவிட்டது. சார். அவனிடம் பதிலில்லை. ஏதோ காதல் பாடல் வேறு சிடி பிளேயரில் ஒலிக்க கோபத்துடன் அதை நிறுத்தினான் ஆத்ரேயன். முழு கோபம் இல்லை என்றாலும் சன்னமாக அவன் முகத்தில் விரவிய கோபத்தையும் எரிச்சலையும் இப்பொழுதுதான் முதல் முறையாக காண்கிறாள். அவனுடன் பழக ஆரம்பித்த இத்தனை நாட்களில் அவன் ஒரு முறை கூட அவளிடம் முகம் சுளித்ததில்லை, கோபம் கொண்டதில்லை. வீட்டில் ஹேமாவதியும் அதையேதான் கூறுவார். ஆத்ரேயனுக்கு அவ்வளவா கோபம் வராதுமா, ரொம்பவுமே பொறுமைசாலி. ஆனால் ஏதாவது கட்டத்தில் பொறுமை இழந்து கோபம் வந்துட்டா அதன் பின்விளைவுகள் ரொம்ப கடுமையானதா இருக்கும். அவர் என்றோ கூறியிருந்தது நினைவுக்கு வர அவள் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். கோபம் இல்லாவிட்டாலும் சிறு எரிச்சல் தெரிந்தது. ஒரு முடிவுடன் மொபைலை எடுத்து தன் அத்தைக்கு அழைத்தாள். ஹலோ அத்தை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், சாப்பிட்டுட்டு தூங்குங்க, நான் வந்துடுறேன். சரிம்மா, பார்த்து வா, அவர் கூறிவிட்டு ஃபோனை அணைத்து விட்டார். அவன் அப்பொழுதும் பேசவில்லை. அமைதியாய் காரை ஓட்டிக்கொண்டிருந்தான். அதுதான் அத்தைக்கிட்ட சொல்லிட்டேனே, இன்னும் ஏன் முகத்தை இப்படி வச்சிருக்கீங்க? சாரி, உன் படிப்பு முடியிற வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பட் இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் போல தோணுது. படிக்கும் பெண்ணை தொந்தரவு செய்கிறோமோ என்ற குற்ற உணர்வுடன் தான் கூறினான்.
It's okay, மெல்லிய குரலில் அவள் கூற அவன் சற்று தெளிந்தான். அந்த ரெஸ்டாரண்டின் முன் கார் நின்றது. இரவு விளக்கின் மெல்லிய ஒளியில் ஜொலித்து கொண்டிருந்த அந்த ஐந்து நட்சத்திர விடுதியையெல்லாம் அவள் இப்பொழுதுதான் பார்க்கிறாள். பிரம்மாண்டமான அதன் அமைப்பு அவளுக்கு ஆச்சரியத்தை கொடுக்க சுற்றி சுற்றி பார்த்தபடியே இறங்கினாள். ரூஃப் கார்டன் அமைப்பில் இருந்த ரெஸ்டாரண்ட் அது. மாடியில் இயற்கையாய் வளர்க்கப்பட்ட செடிகளுக்கு மத்தியில் டேபிள் சேர் போடப்பட்டிருந்தது. நீச்சல் குளமும் அங்கிருக்க மெல்லிய இரவு விளக்கின் ஒளியும் மெழுகுவர்த்தியின் ஒளியும் சேர்ந்து மிக ரம்மியமான அழகை தோற்றுவித்திருந்தன. இருவரும் ஒரு டேபிளில் எதிரெதிர் இருக்கையில் அமர்ந்தனர். டேபிளிலும் வண்ண வண்ண மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்டிருக்க சிவப்பு ரோஜா வண்ண இதழ்கள் அலங்காரமாய் சிதறி கிடந்தன. என்ன சாப்பிடலாம்? நீங்களே ஆர்டர் பண்ணுங்க, நான் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்ததில்லை. தயக்கத்துடன் அவள் கூற சடுதியில் அவள் மனநிலையை கவனித்தவன் அங்கு புகழ்பெற்ற உணவுகளை ஆர்டர் செய்தான். இப்போ நான் ஆர்டர் பண்ணினதெல்லாம் ஹைதராபாத்தில் ஃபேமஸான டிஷ், சாப்பிட்டு பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக ஹைதராபாத்தில் பிரியாணி ரொம்ப ஃபேமஸ், பட் அது இங்கே நல்லா இருக்காது, வேறு பக்கம் உனக்கு வாங்கி தர்றேன். இதமாய் அவளுக்கு ஒவ்வொன்றையும் அறிமுகப்படுத்தினான். நீங்கள் பிறந்ததிலிருந்தே ஹைதராபாத்தில் தான் இருக்கீங்களா? அவளும் அவனுடன் சகஜமாக பழக ஆரம்பித்தாள். ஆமாம், என்னுடைய தாத்தா காலத்திலிருந்து எங்கள் ஃபேமிலி இங்கே தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அம்மாவும் ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க தான். அவன் தன் குடும்பத்தை பற்றி கூறினான். அவளும் தன் சொந்த விஷயங்களை பரிமாறிக்கொண்டாள். தாய் தந்தை இறப்பிலிருந்து படித்த பள்ளி வரை அவனுடன் பகிர்ந்து கொண்டாள். உணவு வர ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவளுக்கு பரிமாறிவிட்டுத்தான் இவன் சாப்பிட ஆரம்பித்தான். உணவின் மணம் நாசியை நிறைத்து அதன் சுவை நாக்கில் இறங்கியது. ஒவ்வொன்றையும் ரசித்து சாப்பிட்டாள் பைரவி. பிடிச்சிருக்கா? உணவுக்கு நடுவில் அவன் வினவ, ம், ரொம்ப ரொம்ப. குழந்தையை சப்பு கொட்டியவள் காட்டிய பரிமாணம் அவனுக்கு பிடித்திருந்தது. உணவை முடித்துவிட்டு அங்கு ஃபேமஸான டெசர்ட் வாங்கி கொடுத்தான். ஐஸ்கிரீமா குலோப் ஜாமுனா என்ன சுவையென்று பிரித்தறிய முடியவில்லை. ஆனால் தித்திப்பாக நாக்கில் இறங்கியது. வாவ், இதுதான் அல்டிமேட். விழிகள் செருக இதழ்களை நாவால் வருடியபடி அவள் கூறிய விதத்தில் அவன் பார்வை சட்டென்று அவள் இதழ்களில் பதிந்தது. இனிப்பின் தித்திப்பு அவள் இதழ்களிலும் ஒட்டியிருந்தது. சிவந்த நிறத்தில் மின்னிய அந்த ரோஜாப்பூ இதழ்கள் அவனுக்கு மயக்கத்தை கொடுக்க பார்வையோ அதையே தாபத்துடன் வருடி கொடுத்தது. அவள் இன்னும் படிப்பு முடிக்கலடா, மனசாட்சி குரல் கொடுக்க ஒரு பெருமூச்சுடன் திரும்பிக் கொண்டான். பில்லை பார்த்தவள் மயக்கம் போட்டே விழுந்து விட்டாள். இருவரும் சாப்பிட்டது பல ஆயிரங்களை தொட்டிருந்தது. என்ன இவ்வளவு விலையா? அவள் அதிர்ச்சியுடன் விழிக்க அவன் சிரித்து கொண்டான். இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், விலை அதிகமாகத்தான் இருக்கும். அவன் பணத்தை கட்ட இருவரும் எழுந்து வெளியே வந்தனர். இவ்வளவு ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன் சார். காரில் வரும்போது புலம்பிக் கொண்டேதான் வந்தாள்.
பைரவி, என் சொத்து ஒன்றும் கரைஞ்சு போயிடல, கொஞ்சம் அமைதியா வா. அவன் சற்று குரலை உயர்த்தி அதட்டவும் தான் அமைதியானாள். இருவரின் இதயமும் நிறைந்திருந்தது. இருவரும் மிகவும் நெருக்கமானதைப் போல் உணர்ந்தார்கள். பைரவியின் வீட்டு வாசலில் சென்று கார் நின்றது. இன்று ஏனோ அவள் தன்னுடனே இருக்க வேண்டும் என்பது போல் தாபம் அவனுக்கு. அவளுக்கும் அப்படித்தான் இருந்ததோ என்னவோ, வீடு வந்தும் கீழே இறங்காமல் அவனை நோக்கினாள். அவனது வசீகர பார்வையுடன் இவளது கருவிண்டு விழிகள் கலந்தன. மேனிகள் பின்னி பிணைந்து தீர்த்து கொள்ள முடியாத மோகத்தை பார்வைகள் சரசமாடி தீர்த்து கொண்டன. இருவரின் காதலும் பார்வைகளின் வழி இடம் மாறி இருவரது இதயத்திலும் சுகமாய் உறைய ஆரம்பித்தது. அவள் எதுவும் பேசவில்லை. போய்விட்டு வருகிறேன் என்பதாய் தலையை மட்டும் ஆட்டினாள். பதிலுக்கு தலையசைத்து அவன் விடை கொடுக்க மனமே இல்லாமல் தான் இறங்கி வீட்டுக்குள் நுழைந்தாள். ஒரு பெருமூச்சுடன் காரை கிளப்பினான் ஆத்ரேயன். அவள் படிப்பு முடியும் வரை காத்திருக்க வேண்டும் என்றுதான் அவன் நினைத்திருந்தான். ஆனால் கடக்கும் மணித்துளிகளை பார்க்கும்போது அது சாத்தியம் என அவனுக்கு தோன்றவில்லை. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவளை தன்னுடன் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்ற வேகம்தான் பிறந்தது. இங்கு மெத்தையில் வந்து விழுந்தவளின் மனமும் கிட்டத்தட்ட அதே நிலையில்தான் இருந்தது. குப்புறப்படுத்தவள் கழுத்தில் கிடந்த தங்கச் சங்கிலியை எடுத்து கடித்து கொண்டாள். மனம் முழுவதும் அவன் நினைவுகள் வியாபிக்க முகமோ செங்கொழுந்தாய் சிவந்து போனது. இப்படியெல்லாம் ஒரு ஆண்மகனைக் கண்டு அவள் வெட்கம் கொள்வாள் என்றெல்லாம் அவள் நினைத்ததே இல்லை. மேனி முழுவதும் ஒரு இன்ப பரபரப்பு. திரும்பி படுத்து தலையணையை கட்டி கொண்டவளின் விழிகளில் ஜன்னலின் வழியே கண் சிமிட்டிய நிலவு வந்து விழுந்தது. நிலவில் அவன் முகம் தெரிந்ததோ என்னவோ, நாணத்துடன் புன்னகைத்து கொண்டாள். ஆக மொத்தம் இருவருக்குமே தெள்ளத் தெளிவாக தெரிந்தது இது காதல்தான் என்று. ஆனால் இருவருமே வாய் வார்த்தையாய் வெளிப்படுத்தி கொள்ளவில்லை. படிப்பு முடியட்டும் என்று இருவருமே காத்திருக்க ஆரம்பித்தனர். காத்திருத்தல் சுகமானது. அதிலும் காதலில் காத்திருத்தல் அலாதி சுகமானது. நினைவுகளை நெஞ்சில் சுமந்தபடி வெட்க புன்னகையை இதழ்களில் தேக்கியபடி காத்திருந்து பாருங்கள். அது அள்ளித்தெறிக்கும் சுகங்களை உணர முடியும். தொடரும்.